வணக்கம் மக்களே. நேற்று தான் தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டத்தில் தளபதி விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டியே வந்து டிஎம்கே வர்சஸ் TVK அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது மெய்ப்படும் வகையாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து இன்றைக்கி வந்து இந்தியா டுடேலேருந்து அவங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. Most preferred candidate for CM position in Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி ஓட்டர் சோர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்கே ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து 27%மும் தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜய் அவர்களுக்கு 18% சொல்லியிருக்காங்க. பழனிசாமி அவர்களுக்கு வந்து 10%மும் பிஜேபி சேர்ந்த அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இப்போ 9% அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ தளபதி சொன்ன மாதிரியே இப்போ வந்து மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏர்லியர் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிஎம்கே இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே இருந்துச்சு, அதுக்கப்புறம் TVK அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சில நாட்களில் வந்து இந்த ஒரு மாற்றம் நடந்திருக்கு. ஸோ ஓராண்டுகளில் இந்த ஒரு மாற்றம் நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா TVK வந்து ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது. ஸோ இன்னும் பல மாற்றங்கள் நடக்கும். ஸோ தளபதி அதை தான் எதிர்பார்க்குறாரு. தொண்டர்கள் தோழர்கள் எல்லார்ட்டுமே வந்து நேற்று அவர் சொன்னது அதுதான். ஒவ்வொரு வீடும் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட போய் குறைகள் நிறைகள் என்ன அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்கணும், அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். ஸோ அப்போ கேட்கும் போதே ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து நம்மளோட கொடி பறக்கும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லியிருந்தார். இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது அது வந்து மெய்ப்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதுபடி முன்ன வந்து தொண்டர்களும் தோழர்களும் வந்து வேகமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ தளபதியோட இந்த அறிக்கை மூலமாகவும் இப்போ வந்திருக்க இந்த ரிப்போர்ட்டும் வந்து பார்க்கும்போது செமையான ஒரு ரெண்டு பக்கம் காம்படிஷன் வந்து உருவாகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில், டிஎம்கே வர்சஸ் TVK அப்படிங்கிறது. ஸோ இன்னும் வந்து தளபதி வந்து அரசியலில் முழு வீச்சில் வந்து இறங்க போகிறார் ஏப்ரல் மந்த்துக்கு அப்புறம் அப்படிங்கிறதையும் ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று மேடையில் சொல்லியிருந்தார். ஸோ அதுபடி இறங்கும்போது சில மாற்றங்கள் பயங்கர இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அரசியலில். அந்த மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.